ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். அப்படி இப்படி ஒரு மாசம் ஓடிப்போச்சு. சரி, இந்த ஒரு மாசத்துல என்ன நடந்தது, ஏது நடந்தது, சரி பரவாயில்ல. இப்போ ரெண்டாவது மாதம் என்னென்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். நிறைய பேர் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, அது ரொம்ப பெரிய பாக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக இந்த பிப்ரவரி மாத பலன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாத கிரக நிலைகள், கிரகங்கள் வந்து ஒரு இந்த மாசம் மாதம் நகர்றது பாருங்க, அதில் ஒரு நாலு கிரகங்கள் சுழற்சி இருக்கு, பெயர்ச்சிகள். எப்படி அப்படின்னா, இந்த புத பகவான் மாத ஆரம்பத்தில் மகர ராசியில இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் தான், மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து கும்பராசிக்கு வந்துடுறார். அதுக்கப்புறம் இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இந்த மாதம் முழுவதும் வக்ரகதியிலே இருக்கார், வக்ர ஆரம்பம். அதே மாதிரி ஒன்று ஆயிடுத்தா ரெண்டு, அடுத்தது யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்திலிருந்து ஒரு நாலு நாள் தான் மகர ராசியில இருக்கார். அதுக்கப்புறம் மாசம் முழுவதும் அவர் வந்து கும்பராசியில இருக்கார். அடுத்தபடியே சூரிய பகவான், பிதாமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மாத ஆரம்பத்துல மகர ராசியில இருக்கார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அவரும் கும்பராசிக்கு வந்துடுறார். அடுத்தபடியாக செவ்வாய் மாத ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா மகர ராசியில உச்சமடைந்து அற்புதமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறவர் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அவரும் கும்பராசிக்கு வந்துடுறார். ஸோ இந்த நாலு கிரகங்களும் அப்படியே இந்த மாதம் அப்படியே வந்து கும்பராசிக்கு வந்துடுறாங்க. சனீஸ்வர பகவான் அதே மீன ராசியில தான் இருக்கார் மாசம் ஃபுல்லா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதே மிதுன ராசியில வக்ரகதியில தான் இருக்கார். பார்வையும் பார்த்தீங்கன்னா துலாம்ல தனுசு கும்பம் ஆகிய ராசிகளில் விழருது. அடுத்தபடியாக ராகு கும்பராசியில தான் இருக்கார். கேது சிம்ம ராசியில தான் இருக்கார். இதுதான் இந்த மாத கிரக அமைப்புகள். அந்த வகையில இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கும்போது மாத ஆரம்பத்திலே தைப்பூசம் வந்துடுறது. தைப்பூசம் ரொம்ப அற்புதமான இது முருகப்பெருமானுக்கு, உங்களுக்கே தெரியும். முருகனுக்கு வேல் வழங்கிய ஒரு நாள். அதாவது அம்பிகை வந்து வேல் வழங்குறா. எங்க சிக்கல் அது இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானுக்கு அந்த வேல் கொண்டு கொடுக்கும்போது முகத்துல அப்படியே பனி துளி போல வேர்வை அப்படியே வழியும். அது வந்து இன்னமும் நடந்துட்டு இருக்கு. அது பெரிய அதிசயம். அந்த வேல் கொடுக்கும்போது அப்படியே அந்த வேர்வை வர்றது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அவ்வளோ சக்தியாம் அந்த வேல் வந்து அவ்வளோ பலம். அதனாலே அதை வாங்கும்போது அந்த உஷ்ணம் தெரியறதான், அப்படி ஒரு ஐதீகம். ஆக இந்த பிப்ரவரி மாத கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கடக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். ஒரு மாதம் ஓடிவிட்டது, இரண்டாவது மாதத்துல உள்ள வந்துட்டோம். சரி, ரெண்டாவது மாசமாவது ஏதாவது ஒரு புதையல் கிடைக்குமா, நன்மை கிடைக்குமா, என்ன கிடைக்கும் பார்க்கலாம். இப்போ இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கும்போது கிரகங்கள் எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று பனிரெண்டு குடைய அதிபதி புதன் மற்றும் நாலு பதினொன்று குடைய அதிபதி சுக்கிரன் ரெண்டு பேரும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்காங்க, ராகுவோட சேர்ந்துண்டு. இந்த புதனும் சுக்கிரனும் எட்டாம் இடத்துல மறைவு அப்படின்னாலும் ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. சரியா? அடுத்தபடியாக ஐந்து பத்து குடைய அதிபதி செவ்வாய் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார், ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா, ஏழாம் பார்வையை அவங்க ஜென்மராசியை பார்ப்பார். செவ்வாயெல்லாம் பார்த்தா அவ்வளோதான், உஷ்ணம் அதிகமாகும். சரி, இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இந்த செவ்வாய் பகவான் உங்களோட அஷ்டமஸ்தானத்துக்கு வந்துடுறார். அவரும் ராகுவோடு சேர்ந்துடுறார். சரி, அடுத்தபடியாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் மாத முற்பகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரும் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் எங்கே வர்றார்? உங்களோட அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து ராகுவோட சேர்ந்துடுறார். அதான் எப்போ பன்னெண்டாவது பதிமூணாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். பதிமூணாம் தேதியிலேருந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு வந்துடுறார். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் அவர் வந்து உங்களுக்கு ஆறுதலாக பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அதான் பெரிய பாக்கியம். ஏன்னா சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக போட்டு பாடாக படுத்தி எடுத்துட்டார். கண்டக சனியாக இருந்தார், அடுத்தது அஷ்டமத்து சனியாக இருந்தார். இப்போ பரவாயில்லைங்கிற மாதிரி வந்து கல அந்த பாக்கியஸ்தானத்துக்கு வந்ததுன்னு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கார். ரைட். இப்போ குரு பகவான், குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விரயஸ்தானத்தில் இருக்கார். விரயம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சுக்கோங்க செலவுன்னு அர்த்தம். அது என்ன செலவோ வரும். ஆனால் வக்ரகத்தில் இருக்கிறனால செலவுகள் கொஞ்சம் உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இருந்தாலும் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானத்தில் விழுது, பகைரோண ரோகஸ்தானத்தில் விழுது, அடுத்தது அஷ்டமஸ்தானத்தில் விழுது. சூப்பர். அடுத்தபடியாக ராகு பகவான், இந்த சாயா கிரகம் சர்ப கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். எப்போவுமே ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப விஷயம் விசேஷம். ஏன்னா பணபரம் அற்புதம். பணம் எவன் எவனுக்கெல்லாம் கொட்ட போகிறது, அதிர்ஷ்டம் அடிக்க போகிறது அப்படின்னா ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் வச்சு சொல்லிடலாம். ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் நல்ல இடம்னா ஓரளவுக்கு அப்படியே சமாளிக்கும். அந்த தசாபக்தியெல்லாம் வரும்போது டக்குன்னு ஒஸ் ஒசத்தி விட்டுரும்.
அப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது இந்த ரெண்டாம் இடத்துல இந்த கேது உட்காந்துட்டு என்ன பண்ணுறாரு, உங்களோட வருமானத்தை தடை பண்ணிட்டு இருக்கார். உங்களோட பொருளாதாரத்தில் ஏற்றம் இறக்கத்தை கொடுக்குறாரு, ஒரு டென்ஷனை கொடுக்குறாரு. இது ஒன்று தான் உங்களுக்கு பெரிய மைனஸ். ஆனால் உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, முன்னை விட பெட்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இப்படி இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஆகிய ரெண்டு இடத்துல தான் இந்த கிரகங்களோட அப்படியே அந்த சஞ்சாரம் உட்காந்துட்டு இருக்கு. ஏழு எட்டு அப்படிங்கும்போது எட்டாம் இடம் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். இந்த எட்டாம் இடம் அப்படிங்கும்போது புதன் சுக்கிரன் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மறைவு ஸ்தானத்தில் ரொம்ப விசேஷம். புதன் மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தான் கொடுப்பார், சரியா? ஆனால் சுக்கிரனும் அங்கே தான் இருக்கார். மறைந்த சுக்கிரனும் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா உங்களுக்கு? இந்த அஷ்டமஸ்தானத்தில் எல்லா கிரகங்களும் வந்து உட்காந்தா கூட குருவோட ஒன்பதாம் பார்வை அங்கே விழருது. அதனால் சமாளிப்பீங்க. அதாவது மனசுக்குள்ள ஆயிரம் குழப்பம், பிரச்சனைகள், ஏகப்பட்ட டென்ஷன், மனசு அழுதுகிட்டு இருக்கும், அப்படியே வருத்தம், அப்படியே என்னடா பண்ண போகிறோம், ஏன் எனக்கு ஏன் இந்த நிலைமை, ஏன் இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு அப்படின்னு நீங்களே உங்களை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எப்படின்னா அந்த பீரோவுக்கு முன்னாடி கண்ணாடியில் நீங்களே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க மனசால். ஆனால் உங்களோட முகம் பார்த்தீங்கன்னா தேஜஸாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்மளோட கஷ்டம் நம்மளோட, அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறதுனால இந்த கஷ்டம் தீருமா? Of course correct. சில பேர் வந்து என்னோடய பாரத்தை இறக்கி வைக்கிறேன்பாங்க. பாரத்தை இறக்கி வைக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் மனசு லேசாகும் அப்படின்னு. சில பேர் என்னென்னா, என் விஷயத்தை நான் கஷ்டத்தை சொல்கிறதுனால என் கஷ்டம் தீரக்கூடிய லெவலில் ஆகுமா? ஆகலைன்னா நான் அதை ஏன் சொல்லணும்? அது முக்காவாசி கடகராசி நேயர்களுக்கு உண்டு. எப்படின்னா என் கஷ்டம் என்னோடய போகட்டும், என் கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லி நான் நான் என்ன பலன் காணப்போகிறேன்? Correct, of course correct. அப்படிப்பட்ட சூழலில் குருவோட பார்வை விழறது உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். இப்போ தான் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமே கிடைக்கும். என்னதான் பிரச்சனைகள், கிளேசங்கள், சங்கடங்கள், துயரங்கள் இருந்தாலும் அதை அப்படியே தூள் கிளப்பி போய்கிட்டே இருப்பீங்க. குரு அதாவது சுக்கிரன் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு அபரிமிதமான ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. எப்படி ஒரு பலாப்பழம் மேலே முள், ஆனால் உள்ளுக்குள்ள சொலை, அது தித்திப்பு. அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அப்பப்போ ஒரு ஆறுதல் இந்த புத பகவான் சுக்கிர பகவானால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பதிமூணாம் தேதியிலேருந்து நேராக அவரும் அஷ்டமஸ்தானத்துக்கு வராருனாலும் குருவோட பார்வையை வாங்குறார். அதனால ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. அப்படின்னாலும் பொருளாதாரத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். பொருளாதாரத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். ஏன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் அந்த அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து நேராக ஏழாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை தான் பார்ப்பாங்க. அப்போ பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு, நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
ஏதோ ஒன்று ஓட்டிகிட்டு இருப்பீங்க. சேமிப்பு இருக்குது பாருங்கள், அதுலேருந்து கொஞ்சம் கை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரன் பண்ணணுமே, சர்வைவ் பண்ணணுமே அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த வகையில் உங்களுக்கு சில நன்மைகள் இருந்தாலும் சில நேரங்களில் சில கவனம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். எதில்? உத்தியோகத்தில். உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து ஒர்க் பண்ணணும். ஏனோ தானோன்னு ஒர்க் பண்ணக்கூடாது. ஆனால் பண்ண மாட்டீங்க. இந்த கடகராசி நேயர்கள் ஏனோ தானோன்னுலாம் செய்ய மாட்டீங்க. ஒன்று செஞ்சால் செய்யணும், இல்லைன்னா செய்ய வேண்டாம். டூ ஆர் டை, அவ்வளோதான். சும்மா ஏன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இருந்தாலும் ப்ரீகாஷனாக நான் சொல்கிறது என்னென்னா கவனமாக இருங்க. ஏன்னா சில சமயம் கவன சிதறல்கள் வரலாம். சில சமயம் ஏதோ நம்ம பேச போய் ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒன்று ஆகலாம் அப்படிங்கிறதுனால நம்ம கவனம் எடுத்துட்டா ரொம்ப நல்லது. அதேமாரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிற கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அது எந்த கிரகங்கள், அதாவது என்னமோ சொல்லுவாங்க, அதாவது எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் நான் என் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருப்பேன் அப்படிம்பாங்க. அதுமாரி உங்கள் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எப்போவுமே கண்ணும் கருத்துமாக இருந்தால் தான் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள். சரியா? அதனால் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவ கவனமாக இருங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அனுபவஸ்தர்களை கேட்டு அப்புறம் நல்ல இது இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் செய்கிறது நல்லது. ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அப்புறம்தான் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து அவர் அஷ்டம ராசிக்கு வர்றார். அவ அதுவும் அஷ்டமங்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான், கரெக்டாக? ஏன்னா ஏழாம் இடத்துல அவர் உச்சம், கரெக்டாக? உங்கள் ராசியில தான் அவர் நீச்சம், ஏழாம் இடத்துல உச்சம். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கலாம் அப்படிங்கிறதுனால மருத்துவ செலவுகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து ப்ரீகாஷன், எச்சரிக்கை, அவ்வளோதான். சரியா? அதே மாதிரி இந்த குரு பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். வீடு, மனை, வாகனம் அதெல்லாம் வாங்க போட்ட திட்டமும் கிடைக்கும். அதேமாரி எதிர்பாராத இடமாற்றம், எதிர்பாராத தனவரவு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி ரொம்ப நாளாக வீடு மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா வீடு மாற்றுறதுக்கு ஒரு சான்ஸ் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் குருவோட பார்வை உங்களுக்கு சுகஸ்தானத்தில் விழுது, உடல் ஆரோக்கியம் பரவாயில்லாமல் இருக்கும். ஆறாம் இடத்துல விழுது, உத்தியோகத்தில் பரவாயில்லாமல் இருக்கும். எட்டாம் இடத்துல விழுது, ஆரோக்கியம் பரவாயில்லை, ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துலேருந்து தந்தையாரின் மூலமாக, பிதுரார்ஜித சொத்துக்கள் மூலமாக சில நன்மைகள் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் சூரியன் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் அஷ்டம ராசிக்கு வரார். ஸோ கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, நீங்கள் வந்து செய்ய வேண்டிய ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதம் முச்சுடும் நீங்கள் வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை என்ன பண்ணணும்? சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வரணும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஓம் நம சிவாய அப்படின்னு ஒரு கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி தியானம் பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ உங்களுக்கு டைம் கிடைச்சா எவ்வளோ நாளும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட எடுத்துக்கோங்க உங்களுக்கு டைம் இருந்தால். இல்லைனாலும் மினிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்து ஓம் நம சிவாய சொல்லிட்டு வாங்க திங்கக்கிழமை திங்கக்கிழமை. அப்புறம் மாதம் முச்சூடும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன தெரியுமா? சூப்பரானது, நல்ல ரெமெடி உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். எல்லாமே நீங்கள் போட்ட காரியங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் எந்த கிரகம் இருக்கட்டும், களத்திர ஸ்தானத்தில் இருக்கட்டும் என்ன, ஆனால் உங்களுக்கு நல்லது நடக்கும்.
எப்படி அப்படின்னா, ஓம் ஸ்ரீ சந்திரசேகராய நமக. சந்திரசேகரனாலே சிவன் தான். ஓம் ஸ்ரீ சந்திரசேகராய நமக தினந்தோறும் நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் பிப்ரவரி மாதம் முழுவதும் இந்த ஓம் ஸ்ரீ சந்திரசேகராய நமக அப்படின்னு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மாதம், எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் சரியா. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இந்த கடகராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அதி அற்புதமான ஒரு ஏற்றம் தரக்கூடிய மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.